Hi friends, welcome to Ruthi YouTube channel. இன்னைக்கு வந்துருக்கிறோம் கல்கோட்டை. எங்கள் வீட்டில் கிடா விருந்து, எல்லாரும் வாங்க. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Hi friends, இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் வீட்டு கெடா வெட்டு விருந்து. இந்த வீடியோவில் எங்கே இந்த கெடா வெட்டு விருந்து நடந்துச்சு, எந்த கோவிலில் யார் சமையல் செஞ்சா, எங்கள் ஃபேமிலியோட எவ்வளோ ஜாலியாக இந்த ஃபங்க்ஷனை நடத்தினோம் அப்படிங்கிறத பற்றி எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. இந்த கெடா வெட்டு விருந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் குஜிலியம்பாறை தாலுக்கா நாகைக்கோட்டை வில்லேஜில் இருக்க செண்டுவழி ஊரில் இருக்கிற முனியப்பன் கோவிலில் தான் நடந்துச்சு. ரொம்ப நாளாகவே இந்த விருந்துக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இந்த விருந்து போன சண்டே தான் நடந்துச்சு. இந்த கெடா வெட்டுக்கு விருந்தை செலிப்ரேட் பண்ண நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட எங்கள் ஊருக்கு சாட்டர்டே வந்துட்டோம். சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் கெடா வெட்டு விருந்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். இந்த விருந்துக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் நாங்கள் வச்சுருந்தோங்கிற மெனு லிஸ்ட் பார்த்தீங்கன்னா, mutton பிரியாணி, சிக்கன் கிரேவி, குடல் குழம்பு, mutton குழம்பு, எக், ஆனியன் பச்சடி, ஈரல் வறுவல், ஒயிட் ரைஸ், ரசம், மோர். இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எங்கள் ஊர் சரோஜா அக்கா செஞ்சாங்க. அவங்க கூட ஒரு அக்கா மட்டும்தான் ஹெல்ப்புக்கு இருந்தாங்க. சொந்தங்களோட சேர்ந்து ஒரு விசேஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறப்ப அதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலையுமே இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கெடா வெட்டு விருந்தோட ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். தயிர் பச்சடி மோர் செய்யறதுக்கு 10 லிட்டர் பால் வந்து தேவைப்பட்டுச்சு. இந்த 10 லிட்டர் பாலுமே எங்கள் வீட்டு மாட்டிலேருந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பால் எடுத்துக்கிட்டோம். இந்த கெடா வெட்டு விருந்துக்கு தேவையான காய்கறிகள், மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து எரியோட்டில் நாங்கள் வாங்கினோம். எங்கள் ஊர்லேருந்து எரியோட்டுக்கு வர்றதுக்கு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் ஆகும். நாங்கள் எல்லா பொருளையுமே இந்த தலைவர் கடையில் தான் வாங்கினோம். இங்கே ஹோல்சேல் ரேட்டில் கூட எல்லா பொருளும் கொடுக்குறாங்க. நாங்கள் 1600 ரூபாய்க்கு வந்து காய்கறிகள் வாங்கியிருந்தோம். 9000 ரூபாய்க்கு வந்து மளிகை பொருட்கள் வாங்கியிருந்தோம். இந்த கடையில் எல்லா பொருளும் தரமாக கிடைக்கும். கெடா வெட்டுக்கு தேவையான சிக்கன் எல்லாமே வந்து இங்கே ரகுபதி பிராய்லர்ஸுங்கிற கடையில் தான் வாங்கினோம். மொத்தம் வந்து 7 கிலோ சிக்கன் வாங்கியிருந்தோம். 1 கிலோ சிக்கன் ரேட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். ஏன்னா இவங்க ரகுபதி பிராய்லர்ஸ் அவங்களே வந்து கோழி பண்ணை வச்சுருக்காங்க. அதனால அவங்க சிக்கன் ரேட்லாம் வந்து கம்மியாகவே எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் ஆட்டு எலும்பு கூட நாங்கள் இவங்ககிட்ட வாங்கியிருந்தோம். 1 கிலோ ரேட்டு பார்த்தீங்கன்னா 800 ரூபா தான். இந்த கெடா வெட்டு விருந்துக்கு தேவையான பாத்திரம், சேர் எல்லாமே வந்து புது ரோட்டில் பந்தல் வீரப்பன் அவங்க கிட்ட தான் வந்து வாங்கியிருந்தோம். ஒரு நாள் ரெண்ட் பார்த்தீங்கன்னா 1150 ரூபா. அவங்க எங்கள் ரிலேட்டிவ் தான், அதனால கம்மியான ரேட்டுக்கு கொடுத்தாங்க. இவங்க தான் சரோஜா அக்கா. இவங்க தான் வந்து இந்த சமையல் வேலை ஃபுல்லாக செஞ்சாங்க. இவங்க சாட்டர்டே ஈவினிங்கே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. சமையலுக்கு தேவையான ஆனியன் கட் பண்ணுறது, பூண்டு உரிக்கிறது, புதினா கொத்தமல்லி தலையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது, அது மாதிரி ஒர்க்கை வந்து பிரியாணிக்கு தேவையான எல்லா ப்ரிப்ரேஷனும் நைட்டே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெல்ப்புக்கு ஒரு அக்காவை கூட கூட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 o'clock இருக்கும். அவங்களுக்கு டயர்டாயிருச்சு. சரி, அவங்களுக்கு வந்து டயர்டாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ வச்சு கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி. நைட்டு ஃபுல்லாக நாங்கள் சரோஜாக்கா கூட பேசி விளையாண்டுட்டு டைம் போனது தெரியாமல் தூங்கவே இல்லை. காலையில் நல்லா தூங்கிட்டு இருந்தோம். எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் அடித்து எழுப்பி எந்திரி எந்திரின்னு சொல்லி கத்திட்டே இருந்தார் காலையில்.
ஒரு 2 நிமிஷம் மட்டும் தாத்தா.
ஆ?
ரெண்டே ரெண்டு நிமிஷம்.
2 நிமிஷமா?
ம்.
அடிக்கணும் சப்பனம் 2 நிமிஷம் பாரு. அவன் கோயிலுக்கு போகிறான். அதுங்களே 2 நிமிஷமா ஆட்டுக்குட்டி பிடிச்சாரு மளிகை கடை கோயிலுக்கு போகிறாங்க. அது எந்திரி ஆமாம்.
தாத்தா எந்திரிக்கிற தாத்தா, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தாத்தா.
அதுங்க இப்படி இருந்தால் எப்படி நம்ம நாய்னா ஏன்னா இந்த ஐயோ இப்படி இருக்காங்க எப்படிமா?
இருங்க, ஒரு 2 நிமிஷம் மட்டும், ஒரு மேட்ரு இருக்கு.
6:30க்கெலாம் கோயிலுக்கு வந்துட்டோம். கெடா வெட்டுறதுக்கு முன்னாடி கோயிலில் பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சுட்டு தான் வந்து கெடா வெட்ட ஆரம்பிக்கணும். இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு டைம் ஆகுங்கிறனால பொங்கல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆட்டுக்குட்டியெல்லாம் வீட்டில் இருக்குது. வீட்டில் இருந்து ஆட்டுக்குட்டியை கோயிலுக்கு எடுத்துகிட்டு வரணும். இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் நாங்கள் வந்து கார் டிக்கில் போட்டு தான் வந்து எடுத்துகிட்டு வரலான் இருக்கோம். நாங்கள் ரொம்ப நாளாகவே வந்து கெடா வெட்டணும் அப்படிங்கிறது பிளான் பண்ணியிருந்தோம். அதனால ஆட்டுக்குட்டி எல்லாமே வந்து முதலே அந்த பொங்கல் அப்பயே வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் வாங்கினோம். ஒரு குட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய். 2 குட்டி வாங்கியிருந்தோம். ஒரு குட்டியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோ இருக்கும். பொங்கல் பொங்கிடுச்சு. ஆட்டுக்குட்டியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து சாமி முன்னாடி நிறுத்தலான்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி நிறுத்திட்டோம். இப்போ வந்து பூ மாலை போட்டு ஆட்டுக்குட்டியை நிறுத்தி வச்சுருக்கோம். இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தில் ரொம்ப கத்திட்டே இருந்துச்சு ரொம்ப நேரமாக.
இப்போ பார்க்குறீங்களே, இந்த சிலைகள் தான் வந்து ரீசண்டாக வந்து செஞ்சது. முன்னாடிலாம் வந்து இந்த சிலைகள் இல்லை. அந்த மரத்துக்கடியில் தான் வந்து மண் உருவம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த வேலை தான் வந்து சாமியாக கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து குதிரை பொம்மை முனியப்பன் சாமி செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. கெடா வெட்டுறதுக்கு டைமும் ஆயிடுச்சு. அதான் கெடா வெட்ட ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோயிலில் வந்து கெடா வெட்டுறதுக்காக பூசாரி கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 6:30க்கு வந்து கெடா வெட்டணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் வந்து வரவே இல்லை. ரொம்ப நேரமாக நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் அவருக்கு கால் பண்ணி பார்த்துட்டு இருக்கப்போ அவர் சொன்னார், நான் தோட்டத்தில் வேலையாக இருக்கேன் வந்துடுறேன்னு சொன்னார். அப்போ மணி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாங்கினா அப்போனா தான் வந்து பிரியாணி செய்ய முடியும், கரெக்ட் டைமில் எல்லோரும் வந்துடுவாங்க, அப்போ எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர சொல்லியிருந்தோம். இப்போ கெடா வெட்டுறதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டியோட காலெல்லாம் வந்து கழுவி விடணும் மஞ்சள் தண்ணியில். அதை தான் வந்து இப்போ கழுவி விட்டுட்ருக்காரு. 2 ஆட்டுக்குட்டியோட காலையுமே வந்து மஞ்சள் தண்ணி வச்சு கழுவிட்டுருக்கோம். பூசாரி சாமிக்கிட்ட வேண்டி இங்கே ஆட்டுக்குட்டி பக்கத்தில் வந்துட்டாரு. இப்போ கெடா வெட்டுறதுக்கு முன்னாடி சாமிக்கிட்ட உத்தரவு கேட்பாங்க. ஆட்டுக்குட்டிக்கு மேலே திருநீர்லாம் வந்து தெளிச்சு விடுறாங்க. தெளிச்சு விட்டு சாமிக்கிட்ட உத்தரவு கேட்பாங்க. ஆட்டுக்குட்டி உடம்ப உழுக்குனாதான் சாமி உத்தரவு கொடுத்ததா அர்த்தம். நாங்கள் உத்தரவு கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து சைலண்ட்டாக இருந்தோம். அப்புறம் சாமிக்கிட்ட வேண்டி கேட்டுட்டு இருந்தோம், உத்தரவு கொடு சாமின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் கழித்து சரி உத்தரவு கொடுக்காதனால நாங்கள் மஞ்சள் தண்ணி தெளித்து சாமிக்கிட்ட திரும்பியும் உத்தரவு கேட்கறதுக்காக வெயிட் பண்ணோம். மஞ்சள் தண்ணி தெளித்த உடனே சாமி உத்தரவு கொடுத்துருச்சு. இந்த வீடியோலாம் எடுத்து கேப்சர் பண்ணது என்னோட பையன்தான். சாமி உத்தரவு கொடுத்துட்டாரு. கெடாவும் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ சாமி கும்பிட்டுட்ருக்கோம். எல்லாரும் சாமி கும்பிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கோம். இதுதான் எங்கள் ஊர் காவல் தெய்வம். எங்கள் தோட்டத்தில் தான் கெடா வெட்டு விருந்து பிளான் பண்ணியிருந்தோம். கெடாவை கோயிலில் வெட்டிட்டு அந்த கெடாவை தோட்டத்துக்கும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எடுத்துகிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒருத்தரை வர சொல்லியிருந்தோம். அவர் வந்து அந்த க்ளீனிங் ப்ராசஸ்லாம் பண்ணார். அவர் பண்ணி அந்த கறியெல்லாம் வெட்டி கொடுத்தாரு. ஆட்டுக்குட்டி ஒவ்வொன்றையும் வந்து உரிச்சு தரதுக்கு வந்து 500 ரூபாய் வந்து கேட்டாங்க. இவங்க வந்து எரியோடில் கறிக்கடையில் தான் வேலை பார்க்குறாங்க. இவங்கள தான் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அவங்க தான் வந்து 2 ஆட்டுக்குட்டியையும் வந்து உரித்து அதை வந்து க்ளீன் பண்ணி அதை கட் பண்ணி எல்லாம் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ஆட்டுக்குட்டியை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் பிரியாணி செய்கிற இடத்துக்கே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து எந்தெந்த சைஸில் வேணும்னு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு பக்கத்துலேயே வெட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. இவங்க தான் சரோஜா அக்கா. எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷத்துக்குமே இவங்க தான் சமையல் செய்வாங்க. இந்த தடவை செஞ்ச பிரியாணி வேறு லெவலில் இருந்துச்சு. நான் இந்த இதை அவங்க பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க என்கிட்ட ஏன் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், நீங்கள் பண்ணுற வீடியோ எல்லாம் வந்து சேனலில் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லா வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு அதை பற்றின எந்த இன்ஃபர்மேஷனும் தெரியல. அப்படி சொன்ன பின்னாடி, ஓ அப்படியா, சரிப்பா, நீங்கள் எங்கள் வீடியோஸ் எல்லாமே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏர்லி மார்னிங் கெடா வெட்டு நடந்தனால நாங்கள் எல்லாருமே கோயிலுக்கு போக முடியல. அதனால எங்கள் ஃபேமிலியாக இப்போ போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். பிரியாணி ரெடி ஆகிறதுக்கும் இன்னும் டைம் ஆகும், சொந்தக்காரங்களுக்கும் வர லேட் ஆகும் அப்படிங்கிறனால நாங்கள் ஃபேமிலியாக ஊருக்குள்ளே இருக்க சாமியை கும்பிட்றதுக்கும் கெடா வெட்டு நடந்த இடத்துல இருக்க முனியப்பன் சாமியை வந்து கும்பிட்றதுக்கும் ஃபேமிலியாக கிளம்புனோம். இதாங்க எங்கள் ஊர் செண்டுவெளி. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா காளியம்மன், பகவதி அம்மன், மாரியம்மன், முத்தாலம்மன் எல்லா சாமியும் வந்து ஒரே கோயிலில் இருக்குது. நாங்கள் எல்லாரும் போய் சாமி கும்பிட்டு எங்கள் சொந்தக்காரங்களையும் பார்த்து விருந்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இதாங்க முனியப்பன் கோயில். இங்கே தான் கெடா வெட்டு விருந்து நடந்துச்சு. எங்கள் குழந்தைகிட்டலாம் வந்து இங்கே தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஆலமரம் இருந்துச்சு. அங்கே வந்து என்னோடய பையன் விளையாடணும்னு சொன்னால் அங்கே விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் கோவிலில் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே வெளியே வரும்போதே அந்த mutton பிரியாணியும் mutton குழம்போட வாசனை வந்து வாசல் வரைக்கும் வந்துச்சு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக உள்ளே வந்தோம். உள்ளே வந்தோடனே பார்த்தா இன்னும் எதுவுமே கம்ப்ளீட் ஆகலை. அவங்கக்கிட்ட கேட்டோம், என்னக்கா இன்னும் செஞ்சு முடிக்கலையா அப்படின்னு கேட்டோம். அவங்க இப்போதான்ப்பா அந்த கறி வெந்துட்டுருக்கு, அரிசி போடணும், இந்த 10 மினிட்ஸில் போட்டுருவோம், குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எப்போ ரெடி ஆகும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் மெனுவில் சொன்ன மாதிரி ஒயிட் ரைஸு, ரசம், மோர், சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி இதெல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஆனால் பிரியாணியும் mutton குழம்பும் மட்டும் ரெடி ஆகலை.
நேரம் கழித்து வந்து பார்த்தோம், mutton குழம்பு ரெடியாக இருந்துச்சு. அவங்க வந்து இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி எங்ககிட்ட கொஞ்சம் கொடுத்தாங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்து பிரியாணி மட்டும் இன்னும் ரெடி ஆகலை. நான் உங்ககிட்ட கேட்டோம் எப்போ ரெடி ஆகும்னு சொல்லிட்டு, இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி 10 மினிட்ஸில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் போய் பார்த்தோம். அதில் வந்து அவங்க கொத்தமல்லி புதினா போட்டு அதை தம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இளம் ஆட்டுக்குட்டினால அந்த கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வெந்திருந்துச்சு. அதை சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:30. எங்கள் சொந்தக்காரவங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி 1 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு விருந்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். விசேஷனாக தான் எல்லாருமே வந்து எல்லாருக்கிட்டையும் பேசி சந்தோஷமாக இருப்போம். அது மாதிரி எல்லாரும் வந்தனால அவங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி டேபிள்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு டேபிள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சு சரி விருந்தை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். குழந்தைகளுக்கு வந்து ஈரல் வறுவல் செய்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் சின்ன நாத்தனார் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அதில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடணும், எவ்வளோ ஆட் பண்ணணும், சால்ட் எவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
RuthvikLifeOfTravel.
நான் செய்ய போகிறது.
ஈரல் வறுவல்.
எங்களுக்கு சாட்டர்டே தான் வந்து வெட்டிங் டே. சண்டே தான் எல்லோரும் ஒன்று சேர்ந்துருந்தனால சரி கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு சண்டே கேக் கட் பண்ணாங்க. எங்கள் நாத்தனார்லாம் சேர்ந்து கேக் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து எல்லாத்து மேலேயும் வந்து கேக்கை அப்ளை பண்ணி ஜாலியாக வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து பூசி நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம் கேக்கில். இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, நாங்கள் கேக் கட் பண்ணி விளையாண்டுட்டு அந்த ஃபேஸில் எதுவுமே வந்து கேக் போகாமல் இருந்துச்சு. நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருந்தோம். சொந்தங்களோடு சேர்ந்து ஒரு விசேஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறப்ப அதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலையுமே இல்லை. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க நாங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் எங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.